Hi guys, Shanth Aseel two point zero YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் சாந்தகுமார். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து வெத்துக்கால் சேவல், வெப்போர் சேவல், பழைய கால சேவலுங்க இதெல்லாம். இந்த சேவலை வச்சு மாதம் அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம், பாஞ்சாயிரம், இருபதாயிரம் வரைக்கும் வந்து நம்ம எப்படி காசாக நீங்கள் சம்பாதிக்கணும்னா வந்து என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஐடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வந்து கூட இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிவிட்டு ஆல் என்றதையும் டச் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வெப்போர் சேவலுன்றது வந்து பார்த்தீங்கன்னா காலகாலமாக அந்த காலத்துலேருந்து வளர்த்துனுக்குறாங்க. ஆனால் இப்போ வந்து நிறைய பேர் வளர்க்குறாங்க, சேல் பண்ணுறாங்க. சில பேர் வந்து சேவலை வந்து சோக்கு பண்ணுறாங்க. சோக்குன்னா சண்டை விடுறாங்க. சில பேர் வந்து சேவல் வளர்த்து சேல் பண்ணிடுறாங்க. சில பேர் வந்து சேவல் வளர்த்து ஒரு சில சேவல் சேல் பண்ணிடுறாங்க, சில சேவல் சண்டை விடுறாங்க. அந்த மாதிரி வந்து கலந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பண்ணுறாங்க. புதுசாக வந்து சேவல் கோழி வளர்க்குறவங்க வந்து கோழி வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் சண்டை விட தெரியாது. அதெல்லாம் வந்து நிறைய வேலை. சண்டை விடணுன்றது வந்து அதிகப்படியான வேலை. அதே மாதிரி ரொம்ப கஷ்டம் சண்டை விடுறது வந்து. நார்மலாக கோழியை வளர்த்துடலாம், சேல் பண்ணிடலாம், இல்லை யாருக்குன்னா கொடுத்து சப்ளைக்கு வந்து சண்டை விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ஈஸியான வேலை. புதுசாக வரவங்க வந்து இது மட்டும் தான் பண்ண முடியும். திடீர்னு எடுத்த உடனே நான் சண்டை விட்றேனாக்கா பந்தயம் கொடுக்கும், என்ன வேணாலும் நடக்கும். அதனால் வந்து நீங்கள் எடுத்த உடனே வந்து சேவலை எடுத்து ஃபஸ்ட்டு வளங்க. ஒரு நாலஞ்சு வருஷம் வளர்த்துட்டு அதை நீங்கள் சேல் பண்ணுறீங்களோ என்ன பண்ணுறீங்களோ அது அப்புறம் உங்களுடைய விருப்பம் விருப்பம். கோழியை வந்து ஃபஸ்ட்டு வளங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எப்படி வந்து நீங்கள் அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் இருபதாயிரம் வரைக்கும் எப்படி நீங்கள் சம்பாதிக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நல்ல லைனேஜ் சேவல், நல்ல லைனேஜ் பொட்டை ரெண்டு இது மாதிரி எடுத்துகிட்டு ஒரு இடம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். நம்மள மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு கூண்டு இருக்குதுனாவே போதும். அப்பப்போ கொஞ்ச நேரம் திருசில் விட்டாவே போதும். ரெண்டு பொட்டை ஒரு சேவல் எடுத்து நீங்கள் கூண்டில் போட்டிங்கனாக்கா தினமும் வந்து அதுக்கு தீவனம் வச்சுனே வந்தீங்கன்னா சேவல் வந்து அடிக்கடிக்க வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் வெளியே விட்டு திருசில் மேய விட்டு உள்ள அடிச்சுட்டு கேவர் கம்பு வச்சுனே வந்தீங்கன்னாக்கா சேவல் கோழிங்க வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். முட்டை வச்சு முடிச்ச உடனே அதை எடுத்து நீங்கள் அயத்தில் வச்சு குட்டிங்க வந்து உற்பத்தி பண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு வந்து வளர்த்து சீக்கிரமாக வந்து எட்டு மாதம் ஒம்பது மாதத்துல வந்து பட்டாவாயிடும், வெடை போட்டிங்க அந்த மாதிரி ஆகிடும். அது வரைக்கும் நீங்கள் வளர்த்துட்டு அதை வந்து நீங்கள் வளர்த்து நீங்கள் சேல் பண்ணலாம். இல்லையா நான் வந்து நான் வச்சு சண்டை விட போனால் நீங்கள் வளர்த்துட்டு பெருசாக்கி நீங்களாக சண்டை விடுறது அது உங்களோட விருப்பம். இல்லையா யாருக்குன்னா சப்ளை கொடுத்தீங்கன்னா அவங்க சண்டை விட்டு ரிட்டன் எடுத்து சேவல் கொடுத்துருவாங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்கிட்ட. இந்த மாதிரி பண்ணீங்கன்னாவே வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து சேவலுங்க வளர்க்குறதுல ஒரு ஒரு சேவல் போட்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து போட்ட போகிறது. அதே மாதிரி வந்து சேவல் வந்து ரெண்டு ரூபாயிலேருந்து மூணு ரூபா நாலு ரூபா அந்த மாதிரி சண்டையை பொறுத்து வந்து ரேட் அதிகமாக போகுது. இந்த மாதிரி நீங்கள் சேவல் வளர்த்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் வா ஒரு பேட்சில் ஒரு பத்து முட்டை எடுத்துனாக்கா பத்து முட்டையில் வந்து ஒரு ஏழு குட்டி ஆறு குட்டி நீங்கள் காப்பாற்றிங்கன்னா கூட ஆறு குட்டி வந்து நீங்கள் கணக்கு போட்டுங்க. மூணு மாதம் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு முறை முட்டை வைக்கும் போட்டீங்க. ரெண்டு பொட்டை, ஒரு பொட்டை வந்து ஆறு ஆறு இல்லை அஞ்சு அஞ்சு மொத்தம் சேர்த்து பத்து குட்டி ஒரு வருஷத்தில் ஒரு ஒம்பது மாதத்தில் ஒரு பத்து குட்டி உற்பத்தி பண்ணுறீங்கன்னா அந்த பத்து வந்து ஒரு ஒரு ஜோடியாக விற்றீங்கன்னா கூட ஒரு ஜோடி மூணாயிரரூபா இல்லை நாலாயிரரூபா அப்ராக்சிமேட்டாக பெருசாக்கி பட்டா ஸ்டேஜில் விற்றீங்கன்னா பொட்டை சேவல் ஒரு ஜோடியாக நாலாயிரரூபா இல்லை மூணாயிரத்தி ஐநூறுபான்னு விற்றீங்கன்னா கூட உங்களுக்கு என்ன ஆச்சு, அஞ்சு ஜோடிக்கு என்ன ஆச்சு மூணாயிரம்னா கூட மா மாதம் வந்துடும். வருஷத்துக்கு வந்து ஒரு எட்டு ஒம்பது மாதத்துலலாம் பட்டாவாயிடும். பத்து ஜோடி நீங்கள் விற்றீங்கன்னா கூட முப்பதாயிரரூபா வந்தது. அந்த முப்பதாயிரம் மாதம் அஞ்சாயிரரூபான்னு கணக்கு பண்ணால் கூட உங்களுக்கு அந்த கணக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்து அதே மாதிரி வீட்டில் வந்து வேஸ்ட்டான சாப்பாடுங்க, ரேஷன் அரிசி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சும்மா தான் போகும். நிறைய பேர் ரேஷன் அரிசி சாப்பிட மாட்டாங்க, இட்லிக்கு மட்டும் போடுவோம். அதில் இந்த மாதிரி கோழிங்களுக்கு போட்டோம்னாக்கா அதுங்க பாட்டுன்னு வளர்ந்து வரும். வளர்ந்து வந்துச்சுன்னா நீங்கள் அதை சேல் பண்ணிக்கலாம். ஒரு அர்ஜென்ட் சீட் கட்டுறதோ இல்லை ஏதோ ஒரு எமர்ஜென்சி காசு தேவைன்னா சேவல் கோழி விற்றுட்டு நீங்கள் காசு எடுத்துக்கலாம். இல்லையா நம்ம வந்து வேறு யாருக்குன்னா சப்ளை கொடுத்தா சண்டை விடலாம். இல்லையா நீங்கள் ஒரு கோழி ஆசையாகவும் வளர்க்கலாம், உங்களோட விருப்பம். இந்த மாதிரிலாம் பண்ணலாம். எப்படி வளர்க்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த டைப்லலாம் நீங்கள் வளர்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.